நம்பி நாச்சியாரே, என் நாச்சியார் அம்மா கதவை துற, ஏ குத்துமலை எசைக்கு கதவை துறன்னா கதவை திறந்த பாடு இல்ல.
ஆமா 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 இல்ல
என் சட்டநாதா கேத்திரபால சங்கிலி பூதமே கதவை துற என்று சொல்லு.
ஆமோ ஆமையா
பார்த்தா சங்கிலி பூதம், ஏ வாடா வாடா தொழு நம்பி, ஏ வார்த்தை நல்ல சொல்ல கேளு, ஏ இந்த நல்ல வேலையில இப்போ உன்னுடைய வேலை போய் இப்ப என்னுடைய வேலையாச்சு, நான் என்னுடைய வேலையில நான் இனிமேல் நடை திறக்க மாட்டேன்.
என்னையா மாட்டேன்.
ஏ நம்பி, உன் வேலை முடிஞ்சு என் வேலை ஆரம்பிச்சாச்சப்பா.
ஆமாப்பா.
என் வேலையில நான் கோவில் நடை திறக்க மாட்டேன்.
ஆ
நீ போயிட்டு உனக்கு உகந்த பண்ண இருந்ததானா நீ போயிட்டு காலையில வா, உன் பொருளை தானேனாரு.
மாட்டேன். மறுநாள் காலையில வா. ஆ ஆமா ஆமா ஐயா.
அப்பதான் பார்த்தான் தொழுதம்பி, நான் அரமனை காசு ஐந்து பணம் உள்ள இருக்கு, அந்த ஐந்து பணம் இல்லைன்னா அரமனைக்கு எனக்கு ஆட்சியர் வந்துடும், என் தலையை எடுத்துருவாங்க, அது பணம் எடுக்க வந்தேன்னா.
என்ன? ஆமா ஆமா ஆமா. சரி,
சண்டாளன் தொழுதம்பி வார்த்தை கேட்டு சொல்கிறான் சங்கிலி பூதம், ஏ சங்கிலி பூதம், ஏ தொழுதம்பி, நான் சொல்வதை கேளப்பா, நீ போயிட்டு காலையில வா, காலையில வந்தாயானால் உன் ஐந்து பணத்துக்கு பத்து பணமா தாரு, தங்க பணம் போச்சுன்னா உனக்கு வெள்ளி பணம் போச்சுன்னா தங்க பணம் தாரு, எத்தனையும் பொன் பொருளா மாத்தி தாரு, போயிட்டு காலையில வாங்க.
எப்படி? ஏய் ஏய் ஆமா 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 தாரே ஆ தாரே. ஆமா ஆமா.
கேட்டானா சார் தொழுநம்பி, என் சட்டநாத கேத்திரபாலக சங்கிலி பூதமே, உள்ள இருப்பது காசோ பணமா இல்ல, என் பிள்ளை உன் வாசல்ல படுத்திருக்கான், என் பிள்ளைய கொடுக்கணும், என் பிள்ளைய கொடுக்கலன்னா என் மனைவி பெண்ணை சும்மா விட மாட்டான் என்று அழுது புலம்புகிறான் தொழு நம்பியானவர்.
எங்க கேப்பா? என்ன? இல்லை. ஆமா ஆ மாட்டா. சரி.
பார்த்தா சங்கிலி பூதம், எப்பா ஏ தொழு நம்பி, நீ இப்ப போயிட்டு நீ காலையில வந்தாயானால் உன்னுடைய பிள்ளைய ஒரு வழி வளர்த்து தரணும்ப்பா, நீ போயிட்டு காலையில வேண்டாம், இவன் கேட்டா வாடா இல்ல, என் பிள்ளை தர மாதிரி கொடுக்கலன்னா உன்னை சும்மா விட மாட்டேன்.
என்ன? ஏய் ஏய் காலையில வந்தியானா? ஆமா ஆமா ஆமா. இல்ல. ஆ மாட்டேன்.
சட்டநாத கேத்திரபாலக சங்கிலி பூதமே, என்ன மை உண்டு சிமிழ உண்டு மாந்திரிக தொழில் உண்டு, உன்னை பிடிச்சு கட்டிடுவேன்னு சொன்னான் தொல் நம்பி.
என்ன? ஏவி ஆ
இவனுக்கே இவ்வளவு கோபம் இருந்தா அவருக்கு எவ்வளவு கோபம் இருக்கும்.
ஆ இருக்கும்.
பார்த்தா சங்கிலி பூதம் கோபங்களும் கோபம் கொண்டு ஏ கோபம் கொண்டு ஏ கொதித்தெழுந்தாரே சங்கிலி பூதம் கோபம் கொண்டு ஏ வாட வாட தொழு நம்பியே, நான் உன்னுடைய பாலகனே, நான் இப்போதே தாரேனப்பா, மேல கோட்ட வாசலில மூச்சி துவாரத்து வழியாக.
ஆமா. ஏ கோபம் கொண்டே, ஏ கோபம் கொண்டே,
அப்பா, ஏ தொழு நம்பி, உனக்கு பிள்ளைதானே வேணும், என்னுடைய வாசல மேல கோட்ட வாசலுக்கு வா, உன்னுடைய மூச்சு துவாரத்து வழியே போ.
ஆமா.
பொண்ணு இருக்கு.
ஆமா.
அந்த துவாரத்து வழியா என்னன்னா உன் பாலகனை தாரேன்னு சொன்னான் சங்கிலி பூதம்.
கூட்டம் வந்து ஏந்தி நின்னு.
உன் பூட்டு மிஞ்சிய ஏந்தி நிக்கணும், உன் பிள்ளைய கொடுப்பேன்.
ஆமா ஆமா.
சங்கிலி பூதத்தார் வார்த்தை கேட்டு சண்டாள பாவி தொழு நம்பியானவனோ
கேட்டு ஆமோ.
நீலக்கோட்டை வாசலில அந்த மூச்சு துவாரத்து வழியாக முந்திய ஏந்திக்கிறீங்க பிள்ளைய கொடுப்பாரு காத்திருக்கான் இந்த தொழில் நம்பி.
ஆமா ஆமா. ஆமா.
பார்த்தா சங்கிலி பூதம் கோபம் கோபம் கொண்டு ஏ படுத்துறங்கும் பாலகனே ஏ உச்சி பிடிச்சு தூக்குவாரா அந்த திருத்தாப்ப நிலையோடு குழந்தைய போட்டறிஞ்சு கொள்ளுதையா.
சரி. கோபம் கொண்டு
ஏ நெல்லிக்கா சன்ன வைத்து குழந்தைய பிச்சு பிச்சு எறிவாரா. எங்க அழகுராஜ சங்கிலி பூதம் குழந்தைய பிச்சு பிச்சு எறிந்த போது அப்பா கைய பிச்சு எறிவாரா, ஏ கால பிச்சு எறிவாரா, அந்த உடலை பிச்சு எறிவாரா. பிச்சு பிச்சு எறிந்த போது ஏ பார்த்தானே ஒரு நம்பியோ ஏ சட்டநாத கேத்திரபாலா ஏ எங்கே என்றார். அவன் தலையத்தானே கேட்ட போது எங்கள் சங்கீதை பூதத்தாரோ அந்த குகை கூண்டு வழியாக அந்த பாலகனின் தலையெடுத்து ஏ தொழு நம்பி இடமதியில நம்ம பூதத்தார் கொடுத்த போது அந்த சண்டால தொழு நம்பியோ ஏ திருப்ப கடலாரதியில மகன தகனம் அது செய்து வாரா.
கொஞ்சம் பின்னாடி தள்ளி வா, பின்னாடி தள்ளி வா கொஞ்சம்.
அந்த சட்டநாத இடமதியிலே ஏ சட்டநாத கேத்திரபாலா ஏ சங்கீதி பூதமப்பா ஏ என்னுடைய பாலகனே நீ கொண்டதுதான் கொடுத்ததாலே எண்ணி எட்டு நாளைக்குள்ளே உன்னை உன்னை பிடித்து கட்டுவேனே. நான் உன்னை பிடித்து கட்டாவிட்டால் நான் மாதையில போட்டிருக்கும் நீ பூணூல் போட மாட்டேன் என்று இந்த தொழில் நம்பி சொன்ன போது ஏ பார்த்துட்டாரே சங்கிலி பூதம். ஏ வாடா வாடா தொழில் நம்பியே நீ வார்த்தை ஒன்று சொல்ல கேளு. நீ என்னை பிடித்து கட்டும் முன்னால் மலைச்சாரலுக்கு ஏ பெரிய மலைச்சாரலுக்கு நான் புறப்பட்டு தான் போறேன் அப்பா என்று சட்டநாதன் கேட்டவாறே ஏ சங்கீதை போதத்தாரோ நான் போவதற்கு அடையாளமா, நான் இருந்ததற்கு அடையாளமா, அடையாளம் செய்து வாரே என்று சொல்லு சங்கிலி பூதம். அந்த திருக்கன்குடி நாடு விட்டு ஏ தெற்கவன் சமைச்சுவரில் ஏழு ஏழு வரி கள்ளத்தானே எப்ப நகர்த்துவார சங்கிலி பூதம். அந்த வடக்க பார்த்த மகிழ மரம் வலது கொப்பையை ஒழித்து விட்டு அந்த திருக்கன்குடி நாடறியில
ஏன் அந்த கல்லு எப்படி இந்த இங்கதான் போட்டா இருக்குமோ?
அழித்து விட்டு சட்டநாத கேத்திரவாளே திருக்கன்குடி நாடு விட்டு திருப்பக்கடல் ஆறு விட்டு அந்த பனகுடி பாதை கோடி அந்த காமக்கணத்தனை கடந்து நாகர்கோவில் பாதை கோடி அந்த கன்னியாகுமரியில ஏ கடற்கரை தன்னதியில எப்ப சங்கிலித்துறை என்று சொல்லு அவர் தானே ஒரு நிலையம் வாங்கி ஏ கொட்டுமா பாதிக்கூடு அந்த கொட்டாரம் தனை கடந்து அங்க சுசிந்தபுரம் பானை கூடு எப்ப கரிய கவல பாதையாக மேலவாசல் ஐயந்தாரம் ஏ எங்க எங்க வருவாரானா அந்த அமரவலை தான் கடந்து எப்ப வெள்ளிப்பாலம் தான் கடந்து ஏ மலையாள தேசத்தில அனந்த பத்மநாபை சேர்வை செய்து அங்க அங்கிருந்து பயணமாகி எப்ப ஏலத்தூர் தன்னதியில ஏலத்து பிள்ளை மகனை சேர்வை செய்து அங்க அங்கிருந்த பயணமாகி ஏ ஏழு மலகாவுக்குள்ள ஏற்ற சொரிமுத்தைய வாசலில ஏ வாராரே சங்கிலி பூதம் ஆரியம்மா வாசலில அந்த சொரிமுத்தைய வாசலில சுவாமி நிலையமாக கேட்பாரா.
இங்க கரெக்டாகி கரெக்டாக தான் இருக்கு.
அப்ப சொரிமுத்து ஐயனாரு என் சட்டநாதன் கேத்திரபாலே எப்ப சங்கீதை பூதத்துக்கு அந்த தாமிரபரணி நதிக்கரையில் எப்ப மேலவாசல் அடியந்தாரோ ஏ கோட்டமுத்து கரையதியில உனக்கு சங்கீதை பூதம் என்று ஏ நிலையமாக ஓடுவாரா. அந்த ஆரியம்மா வாசையில வந்து வரும் வேளையில என் சட்டநாதன் கேத்திரபாலன் சங்கிலி பூதத்தாரோ ஏழு மலை காலுக்குள்ள ஏற்ற சொரிமுத்தையனார் வாசலிலே வந்து அருங்கொழுவாக இருந்து வரக்கூடிய நாளையில் என்ன நடக்கு என்று பார்த்தோமானால் ஐயா நாட்டிலேயே நல்ல நாள், ஐயா நாட்டிலேயோ நல்ல நாள், இங்கு நாரதர்கள் புகழும் நாள்.
ஆமா ஆமையா ஆமா எப்படி
நாடே. போட் போட்.
சின்ன கருப்பு பெரிய கருப்பு ரைட்டா?
ஆமையா
இனிமேதான் இனிமேதான் போடுவாங்க.
இந்த உடையாம்புளி நகரத்திலே ஏ யாரெல்லாம் ஆண்டுவார் எம்மா வீரபாகு பிள்ளையோமே ஏ சாத்தப்ப நாயக்கரும் அவர்கள் இரண்டு நல்ல பேர்களும் ஏ வாழ்ந்து வரும் நாளையில என்ன காரணமோ நடக்குதான்.
அப்ப கேட்கலாம் எதுக்கு அந்த சாமி ஆடலாம் அப்படின்னு கேட்கணும்.
இந்த உடையாம்புளி நகரத்தில் வாழ்ந்து வந்து செல்வ சீமான் வீரபாகு பிள்ளை சாத்தப்ப நாயக்கர் இவங்க இரண்டு பேருமே நண்பர்கள்.
ஆமா ஆமா
இவர்கள் வேலை என்ன தெரியுமா?
என்ன வேலை?
எருமக்கடா வச்சு ஏர் உழுவது.
ஆமா ஆமா
எருமக்கடா வைத்துக் கொண்டு சாத்தப்ப நாயக்கரும் வீரபாகு பிள்ளை சேர்ந்து அப்படி ஏர் உழுது வரக்கூடிய நாளையில் எப்பாட்டுக்கு தங்கரை ஏர் பூட்டி உழவு செய்து ஏ எருமக்கடா கொண்டு வந்து எருமக்கடா வச்சு ஆட்டுக்கு தக்க
ஆமையா ஆமா
வில்லு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான்
ஆமா
அந்த ஆட்டுக்கு தென்புறத்துல வயக்காட்டை உழுதுட்டு வராங்க.
பூஜை போகும்.
ஆ ஆமா
உழுதுட்டு வரக்கூடிய வேளையில் அத்தியான நல்லூரிலே ஆதிமூல பெருமாள் வாசலுக்கு வந்து
ஆமா ஆமோ
கொடி மரம் வெட்ட வேணும் என்று எப்பா ஏழு மரங்களுக்குள் சொரிமுத்தைய வாசலில அந்த கொடி மரம் வெட்டுதற்கு ஏ அத்தாள நல்லூரில ஏ வண்டி ஊட்டி வாரபோது என் சட்டநாதன் கேட்டபாலே ஏ சொரிமுத்தைய வாசலில ஏ அவருடைய வலப்புறத்தில் அந்த சந்தன தேக்குமாறும் சங்கிலிபூதத்தார் கொலுவிருக்கும் சந்தன தேக்கு மரத்தை வெட்டிட்டாங்க.
என்று ஆமா ஆ சரி.
இந்த அத்தாநல்லூர் மக்கள் அங்க கொடிமரத்தை நட்டணும், அத்தநல்லூர் ஆதிமூல பெருமாள் கொடிமரம் நட்டணும் என்று சொல்லி சொரிமுத்தையனார் வாசலில் வந்து சங்கிலிபூதத்தார் வலப்புறத்தில் உள்ள சந்தன தேக்கு மரத்தை வெட்டினாங்க.
ஆமா ஆமா சரி.
பார்த்தார் சங்கிலி பூதம் சந்தன தேக்கு மரத்தை பின்தொடர்ந்து வாராரு.
ஆமா ஆமா
ஏழு வண்டி பூட்டி கொண்டு ஏழு வண்டி வண்டி போட்டி ஏ மரமளித்தா ஏற்றி கொண்டு அங்கு வண்டி அது வரவோ ஆத்துக்கு வடகரையில வண்டி நிக்கி தெற்கு அத்தாநல்லூருக்கு போனோம்.
ஆமா சரி.
இதெல்லாம் பாலம் கிடையாது, ஆத்துக்குள்ள இறங்கி தான் வண்டியை கொண்டு போனோம்.
ஆமா போனோம்.
அப்படி போகக்கூடிய வேளையில் வண்டி நடு ஆத்துக்கு போய் நின்றுட்டு சங்கிலி பூதத்தார் வந்து வழியை மறிச்சிட்டார்.
ஆமா நின்னுட்டு. ஆமா
வண்டி வண்டியானது அங்கேயும் போகல இங்கேயும் போகல, அத்தாநல்லூர் ஆத்துக்குள்ள நிக்கிது வண்டி.
ஆ அப்படியே ஆத்துக்குள்ள நிக்கி.
அப்ப சாத்தப்ப நாயக்கர் வீரபாகு பிள்ளையும் எருமக்கடாவை கொண்டு போய் ஏர் பூட்டிட்டு மாடை கழுவதுக்கு வராங்க.
ஆமா ஆ ஆமா சரி.
இந்த ஆத்து பக்கத்துல மாடை கழுவக்கூடிய வேளையில் ஐயா எங்க மாடு சளைச்சு போச்சு, மாடால இழுக்க முடியல, உங்க எருமக்கடாவை கொடுத்தீங்கன்னா இந்த வண்டியை கொண்டு தென்கரையில விட்டுட்டு உங்க மாடை பத்திட்டு போங்க.
ஆமா என்ன ஆ முடியல. ஆமா ஆ ஆமா ஆமா
நாங்க ஆட்டும் என்று சம்மதித்து சாத்தப்ப நாயக்கரும் வீரபாகு பிள்ளையும் சேர்ந்து அவர்கள் கொண்டு போன எருமக்கடாவை வண்டியை பூட்டி அந்த வண்டியை இழுத்து
ஆமோ கோட்டை ஆ தெங்கரையில் கொண்டு விட்டாச்சு.
சந்திரன் மூசக்கு ரெடியா இருக்கானா?
தென்கரையில விட்டாங்க. அத்தாநல்லூருக்கு விட்டுட்டு மாடை பத்திட்டு வராங்க.
ஆமா ஆ
அவன் தான் நிக்கான்.
பார்த்தால் சங்கிலி பூதம்,
சரி.
அதாவது சந்திரன் மூசக்கு ரெடியா இருக்கானா?
நான் மறிச்ச மரத்த வண்டிய இழுத்து கொண்டு விடுதியா என்று கோபம் கொண்டு எப்பா சட்டனால கேட்டவார் சங்கிலி பூதத்தார் அந்த எரும
நீ இழுத்து கொண்டா விடுத ஒரு ஒண்ணு. ஆமா
செருப்பு தான் அப்புறம் எடுத்து கொடுப்போம் அப்படின்னு அவர்கிட்ட.
கிடாதீர இரண்டு நல்ல கொம்பதேதான் எப்ப கொம்புக்கு தான் நடுவிலேதான் கொம்புக்கு தான் நடுவிலே ஏ வாராரே சங்கிலி பூதம்.
கொஞ்சம் பொருள் அப்படிம்பாரு எங்க ஐயா. செருப்பு தான்ப்பா அப்படிம்பாரு.
ஆமா எருமக்கு நாம பின்தொடர்ந்து வாராரே சங்கிலி பூதம் உடையாம்புலி நகரத்திற்கு நகரத்திற்கு வந்துட்டாரே இந்த சங்கிலி பூதம்.
ஏ நகரத்துக்கு வந்ததொரு நல்ல வேளையில சாத்தப்ப நாயக்கர் வீரபாகு பிள்ளையை எருமக்கடாம ஆத்துக்கு இருந்து உடையாம்பள்ளிக்கு ஊருக்குள்ள வந்து இந்த இடத்துல வந்து மாட்டை கட்டி போட்டுட்டாங்க.
சரி.
மாட்டு ரெண்டு கொம்புக்கு நடுவில் வர சங்கிலி பூதம்.
ஆமா ஆமா
சங்கிலி பூதம் வந்து ஊரணி கரைக்கு வடபுறத்தில் வந்து சுவாமி அட்டா திட்டி நடத்துவாரா, ஏ நடத்துவாரா, ஏ ஆதாரி ஆ
ஆமையா நடந்து வாரா நடந்து வாரா ஏ போடு வாரா ஏ நடந்து வாரா.
இந்த ஊரணி கரை வடபுறத்தில் பக்கத்தில அட்டாத்திரி நடக்குது. ஆதாரி பொழுது உடையாம்புளி ஊரிலே மாட்டெலும்பு செங்கத்துண்டு மாறி மாறி வீசுது.
ஆமா ஏ
சாத்தப்ப நாயக்கர் வீரபாகு பிள்ளையும் இது என்ன மாய மந்திரமோ தெரியவில்லை என்று இந்த யாதவ சமுதாய மக்கள் எல்லாம் ஒன்று கூடி
ஆமா ஆமையா ஆமோ
குறியங்க போனாங்க. எப்பா நீ ஆத்துக்கு தென்கரையில சங்கிலி பூதத்தார் வந்த மரத்தை இழுத்து கொண்டு வண்டி இழுத்து ஆத்து தென்கரையில விட்டுருக்க.
என்ன ஆமா விட்டுருங்க.
அந்த மாட்டை ரெண்டு கொம்புக்கு நடுவில் வந்துட்டார் சங்கிலி பூதம்.
ஆமா
சங்கிலி பூதத்தாருக்கு ஊரணிக்கு வடகரையில சங்கிலி பூதத்தாருக்கு நிலையம் வேணும் என்று நிலையம் போட்டு கொடுத்தீரானா
சரி. ஆமா ஆமா
உங்களது குடும்பத்தை வாழை அடி வாழையாக வாழ வைப்பார் என்று அந்த குரத்தி முக குறி சொன்ன போது பார்த்தா வீரபாகு பிள்ளை சாத்த நாயக்கர் வந்து இந்த இடத்துல வந்து நிலையம் போட வேண்டும் என்று யாதவ சமுதாய மக்கள் அழைத்து இந்த ஊரணி கரைக்கு வடபுறத்தில் சங்கிலி பூதத்தாருக்கு நிலையம் வேண்டும் என்று சொல்ல அப்படின்னா சொல்றாங்க.
ஆமையா ஆமா ஆமா வந்து ஆமா ஆமோ சரி ஆமோ என்ன எப்படி?
வீரபாகு பிள்ளை சொல்றாரு, ஐயா சங்கிலி பூதத்துக்கு சைவ பழப்பு தான் போடுங்க.
ஆ சைவ படப்பு தான் போடுவேன்.
சாத்தப்ப நாயக்கர் பார்த்தாரு, ஏன் சாமிக்கு சங்கிலி பூதத்தாருக்கு சைவ பழப்புல ஆகாது, எனக்கு மாமிச பழப்பு தான் போடுவேன் என்று ரெண்டு பேருக்கும் தர்க்கம் நடக்குது.
என்ன நான் மாமிச படப்பு தான் போடுவேன். ஆமா சரி.
அப்படியானா இங்க உனக்கு இடம் கிடையாது என்று சொல்ல அந்த சாத்தப்ப நாயக்கரும் சங்கிலி பூதத்தாருக்கு ஓட மறைச்சான் ஊருக்கு மேல்புறம் அந்த பாறை பக்கத்துல போய் சங்கிலி பூதத்தாருக்கு மாமிச பழப்பு போட்டு சுவாமிக்கு நிலையம் போடுதாரு.
ஆ நீ போ. ஆமா ஆமா ஆமையா ஆமோ ஆமோ ஆமா ஆமா.
இந்த வீரபாகு பிள்ளையுமே இந்த யாதவ சமுதாய மக்கள் எல்லாம் இந்த நல்ல வனமதியில சங்கிலி பூதத்தாக்கு சங்கிலி பூதம் வந்து சுவாமிக்கு நிலையமாக போடுவாரா, ஏ கோயில் கட்டுவாரா, குடைவிழாவும் கொடுப்பாரா, இங்கு உள்ளூரும் புறத்தோடும் ஏ ஒத்தோரும் குலவையோரும் ஏ ஆட்டத்தோடும் பாட்டத்தோடும் எங்க குலவிழாக கொடுத்ததாரு. ஏ வாராரே வாராரே, ஏ சங்கிலி பூதம் வாராரே, ஏ வாராரே வாராரே.
ஏ முப்புடாதி வாராளே, ஏ உச்சக்கண்ணி பிறந்தவாளா, ஏ உச்சேனி மகாளே, ஏ அம்மையாக சக்கியம்மா, ஏ உலக ஐயா, அந்த மாயாண்டி முங்கனோடு பெருமாளே, இந்த சங்கிலி பூதத்தாரா அவருடைய வாசலிலே இருபத்தோரு தேவாலயம் ஆதாரி ஓடுதையா, ஏ அட்டகாசம் பண்ணதையா, ஏ அம்மையாக முப்புடாதி, ஏ உச்சக்கண்ணி பிறந்தவாளா, அம்மா உச்சேனி மகாளே, ஏ அம்மையாக சக்கியம்மா, ஏ மாயாண்டி மறிக்கொழுந்து, ஏ உலக மாயாண்டி அந்த சிவலிங்க பெருமாளோடு அந்த இருபத்தோரு தேவாலயம் ஆதாரி ஓடுதையா, அட்டகாசம் பண்ணுதையா, வேலை நல்ல வேலையாச்சு, ஏ வேலையாக சமயமாச்சு, ஏ வாராளே வாராளே முப்பந்தல் இசக்கியம்மா வாராளே, ஏ செட்டியம்மா வழிமறித்து அவ செங்காட்டி நீலியம்மா, ஏ அம்மையாக சக்கியம்மா, என் தாயான முப்போடாதே, ஏ உச்சிக்கண்ணில் பிறந்தவளா அம்மா உச்சி மகாளே, ஏ சிவலிங்க பெருமாளோடு, ஏ உலக இருபத்தோரு தேவாலயோ இந்த பூதத்தார் வாசலிலே அப்பா ஆதாரி ஓடுதையா, ஏ அட்டகாசம் பண்ணுதையா, நீரப்பெல்லாம் விரிசதையா, ஏ அம்மையாக சக்கியம்மா, உனக்கு வீரப்பெல்லாம் விரிசதையா, உனக்கு விரித்தாலும் தரமுடியா, ஏ சாவக்காரி கோலக்காரி, அவ சாம்பராணி வாசக்காரி, அவ மஞ்சள் மார்பழகி, ஏ மருதாணி பட்டழகி, அவ செக்கே செவப்பழகி, ஏ செந்தூர பட்டழகி, ஏ வாராளே வாராளே, ஏ முப்புடாதி வாராளே, ஏ வாராளே வாராளே, சக்கியம்மா வாராளே, அவ ஆங்கார கோலக்காரி, ஏ அம்மையாக சக்கியம்மா, அவ செட்டிய தவறி மறித்து, ஏ செங்காட்டு நீலியம்மா, அவ ஆடி வர பாடி வரா, அவ ஆதாரி கொண்டு வரா, ஏ உச்சிக்கண்ணி பிறந்தவரா, அம்மா உச்சி மகாளே, ஏ உலகிற மாயாண்டே, ஏ சிவலிங்க பெருமாளோடு, ஏ மாயாண்டி தெய்வம், ஏ பேச்சு முகந்தோடு, ஏ பேரு மாயாண்டே, ஐயா சங்கீதி பூதத்தாரோ, ஐயா அவருடைய வாசலில இருபத்தொரு தேவாலயோ ஆதாரி போடுதையா, அட்டகாசம் பண்ணுதையா, அந்த வேலை நல்ல வேலையாச்சே, என் விலையாக சித்துமாயோ சாமநாடு சாமம் போல ஏ பரிசமகாலத்திலே ஏ அம்மையாக முப்புடாதி மூன்று முகம் கொண்டவளா ஏ தாயாக முப்புடாதி ஏ அம்மையாக சங்கியம்மா பலகடலும் மீறியவா அவ சத்தியத்தை வழிமறித்து ஏ தென்னாட்டு நீலியம்மா அம்மா சங்கிலி பூதத்தாரோ என் மாயாண்டி முண்டனோடு என் பேச்சு மகன் குடலையம்மா ஏ பேரு வச்ச மாயாண்டு ஏ ஆடுவாரா பாடுவாரா.